இரண்டாவது செய்தியாக, பொதுவாகவே சார் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக மாவட்ட செயலாளர்களை அனுசரித்து செல்லக்கூடியவர்கள் தான் காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, வேறு அரசு உயர் அதிகாரிகளாக இருந்தாலுமே சரி, அந்த மாவட்டத்தில் வந்து தொடர்ந்து பயணிக்க முடியும் அப்படிங்கிறது காலம் காலமாகவே இருக்கக்கூடிய ஒரு செய்தி. மதுரை கார்பரேஷனில் வந்து ஆணையராக இருந்தவர் வந்து மதுபாலன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், 28 வயதான இளைஞரும் கூட அவர். அவர் வந்த பிறகு வந்து கான்ட்ராக்டில் நடைபெறக்கூடிய அந்த ஊழல், இல்லைன்னா அனுமதி இல்லாத கட்டடங்களுக்கு அனுமதி, அதாவது முறையாக வரைமுறை இல்லாத அந்த கட்டடங்களுக்கு அனுமதி கொடுப்பது, இதிலெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்காரு அவர். ஒரு 3 மாசமாகவே அவருடைய கெடுபிடியை பார்த்துட்டு தாங்க முடியாத உடன்பிறப்புகளில் சிலர் வந்து அமைச்சர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் கோலோச்சக்கூடிய இரு அமைச்சர்கள், ஒருவர் பிடி தியாகராஜன் அவர்கள், இன்னொருவர் வந்து பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி. இப்போ 2 பேர்கிட்டையுமே ஒரு முரண்டு பிடிச்சதாகவும் அதனால் அவர் வந்து இடமாறுதலுக்கு உள்ளானார் அப்படிங்கிறாங்க. இதில் செய்தி என்ன அப்படின்னா, அப்படி இருக்கக்கூடிய அந்த அது போன்ற அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா கூட சென்னை போன்ற நகரங்களில் ஒரு துணை ஆணையராக தான் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவரை வந்து தூத்துக்குடி போன்ற ஒரு சிறிய மாவட்டத்துக்கு இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அமைச்சிருக்காங்க. இதை பனிஷ்மெண்ட்டாக தான் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், நம்ம ஸ்ரீ டிவியில் திமுக அரசு அதிகாரிகள் மீது என்னென்ன தாக்குதல் நடத்துகிறதுன்னு தொடர்ந்து போட்டுட்டு வரோம். தஞ்சாவூரில் என்ன தாக்குதல் நடந்தது, வேலூரில் என்ன தாக்குதல் நடந்தது, தூத்துக்குடியில் என்ன தாக்குதல் நடந்தது, இதெல்லாம் நம்ம ஸ்ரீ டிவியில் அதிகமாகவே நம்ம, அதாவது ShreeTV வந்து திமுகவுக்குன்னு ஒரு தொகுப்பே வெளியிடலாம். அந்த அளவுக்கு செய்திகள் சிந்தனைகளில் நாம் திமுக வந்து ஆட்சி அராஜகம் பண்ணதை நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். அரசு அதிகாரிகள் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுகிறார்கள்ங்கிறத பற்றியும் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த மதுரை இருக்கிறதுலே ரொம்ப மோசமான கேஸுங்க. ஏன்னா 2021 திமுக ஆட்சிக்கு வருகிறது. இன்றைக்கி 2024, 3 ஆண்டுகளில் மதுரையில் 6 கமிஷனர் வந்திருக்காங்க. 6 கமிஷனர், 6 மாதத்துக்கு மேலே எந்த கமிஷனரும் நீடிக்கவில்லை. முதல்ல விசாகன் 2021 திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே விசாகன் ஒரு கமிஷனர் வந்தார். அவர் ரொம்ப நல்ல வேலை பார்த்தார். ரொம்ப நல்ல வேலை பார்த்ததன் காரணமாக உடனே திண்டுக்கலுக்கு மாற்றம் செய்யப்பட்டார். அடுத்தாப்புல கார்த்திகேயன் ஒரு கமிஷனை கொண்டு வந்தாங்க, இந்த கார்த்திகேயனும் அதே மாதிரி நிறைய நிறைய ரிஃபார்ம்ஸ் பண்ணார். நிறைய ரிஃபார்ம்ஸ் பண்ணி கொஞ்சம் மதுரையை கொஞ்சம் நல்ல அந்த நிர்வாக சீர்திருத்தத்தில், குறிப்பாக இந்த பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருந்த அரசு கார்பரேஷன் அலுவலகங்கள்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணார். உள்ளுக்குள்ளே தான், மதுரையை தாண்டி எங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? உள்ளுக்குள்ளேயே சீட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணார். இங்கே அதுக்கே அவர் மாற்றிவிட்டார், கார்த்திகேயனை மாற்றிட்டாங்க. அப்புறம் சிம்ரன்ஜித் சிங் வந்தார். இந்த சிம்ரன்ஜித் சிங் இதே தான், அதாவது சின்ன சின்ன ஓட்டைகளை பார்த்து இவர் என்ன பண்ண ஆரம்பித்தார்னா அங்கங்கே விசிட் பண்ண ஆரம்பித்தார்.
அரசு வேலைகள் எப்படிலாம் நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு அவரை தூக்கி விட்டுட்டாங்க. பிரவீன்குமார்னு வந்தார். அதுக்கப்புறம் மதுபாலன் வந்தார். இப்போ தினேஷ்குமார் வந்திருக்கார். மதுபாலன் என்ன பண்ணார்னா, இந்த அவங்களுக்குள்ளேயே திமுக, அதாவது மன்ற கூட்டத்தில் அவங்களுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. மன்றத்துக்குள்ளேயே மாமன்ற கூட்டத்திலேயே அந்த பேச்செல்லாம் வரும்போது இவர் அந்த மாமன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கு சொல்லாமல் பாருங்க, டக்குன்னு அந்த பகுதியினுடைய வேலையை பார்வையிட போகிறார். அப்போ அந்த மாமன்ற உறுப்பினருக்கு பயம் வருது, அந்த கான்ட்ராக்டருக்கு பயம் வருகிறது. ஐயையோ, அது எப்படி கமிஷனர் வந்து அந்த கன்சென்ட் மாமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லாமல் அந்த இடத்துக்கு போக முடியும்? ஏங்க, அவர் அரசு அதிகாரி, அவர் போவார். இதில் உடனே அவங்களெல்லாம் போய் பிடிஆர்கிட்ட போய் மூர்த்திட்டு போய், பிடிஆர் பழனிவேல்ராஜன் நாமெல்லாம் நினச்சிட்ருக்கோம் ஏதோ 30,000 கோடி சொன்னதுனால அவர் ரொம்ப அவர் யோக்கியர், ஓரளவுக்கு யோக்கியர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ப்ரெஷர்னு வரும்போது அவங்கெல்லாம் வித்தியாசமானவர்கள் இல்லை, அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கிறாங்க. அங்கே இருக்கிற கமிஷனர் அந்த இந்திராணி பொன் வசந்தியே பிடிஆர்னுடைய சாய்ஸ் தான்.
மேயர்.
மேயர் கமிஷனரில் பிடிஆர்னுடைய சாய்ஸ் தான். அப்போ இந்திராணி பொன் வசந்திக்கு யார் ஒத்து போகவில்லையோ அவங்க பிடிஆருக்கு ஒத்து போகலை. பிடிஆருக்கு யாருக்கு ஒத்து போகவில்லையோ அவர் மூர்த்திக்கு ஒத்து போகலை. அது என்ன சண்டை இருந்தாலும் அவங்களுக்குள்ள கமிஷனை வந்தால் ஒத்து போகலை. அதனால் மதுரையில் நடப்பது இவ்வளோத்துக்கு அங்கே ஒரு எம்பி வேறு இருக்கார், சு வெங்கடேசன். அயோக்கியத்தனமான ஒரு எம்பின்னு அவர் தான். அதாவது பேசுறது ஒன்று உள்ளுக்குள்ள, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி ஊழலை என்றைக்குமே ஒழிக்க போகிறதில்லைங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். ஆனால் எப்போதும் கிளாஸ் டிபேட்டு பிஜேபி பொய் சொல்லுவார், எல்லா பொய்யும் சொல்லிட்டு இருப்பார். அதனால் மதுரை வந்து இன்றைக்கி மோசமானவர்கள் கையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. நம்ம அழகிரி பீரியடை ஏதோ ரொம்ப மோசம்னு சொன்னாங்க. அழகிரி பீரியடில் அவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணால் கூட இவ்வளோத்துக்கு மேலே போனால் அழகிரிட்ட சொல்லணும். இன்னைக்கு மதுரையிலேருந்து எனக்கு வர ரிப்போர்ட்டு, ஐயா அழகிரி ஐயா தங்கமான ஆள் ஐயா, அவர் பீரியடில் இவ்வளோ ஊழல் நடக்கலை ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னு பாருங்கள், எவ்வளோ கோபம் அழகிரி மேலே இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும் அன்னைக்கு. அப்போ இன்றைக்கி மதுரை எவ்வளோ மோசமாக இருக்குது. ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம் என்றால் எல்லா கார்பரேஷன்லேயும் அநேகமாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் ஜூனியர் விகடன் பொம்மை கார்பரேஷன் மேயர்கள் அப்படின்னு ஒரு கவர் ஸ்டோரி போட்டாங்க.
நீங்கள் படிச்சிங்களான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பொம்மை கார்ப்பரேஷன் மேயர்கள். இப்போது சென்னையினுடைய கார்ப்பரேஷன் மேயர் எடுத்துக்கங்க, பொம்மையா பொம்மை இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். நேரு ஆட்சி பண்ணுறாரா, சேகர் பாபு ஆட்சி பண்ணுறாரா, இல்லை வேறு யாராவது உதயநிதி தான் சொல்லுகிறாரா, இல்லை சென்னையினுடைய மேயர் எல்லாம் தன்னிச்சையாக முடிவு பண்ணி நல்லா பண்ணுகிறாரா?
சார், மழை வெள்ள காலத்தில் சிஎம் வண்டியில் ஃபுட்போர்டு அடிச்சுட்டு போய் மக்களை பாதித்தவங்கள பார்க்குறாங்க
சார், ஒரு மேயர் ஃபுட்போர்டில் போனது தான் சார். ஆகையினால ஜூனியர் விகடன் எழுதினதான் ஜூனியருடன் இவ்வளத்துக்கும் திமுகவுக்கு அப்படி வரிந்து கொண்டு எழுதக்கூடிய ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகை பொம்மை மேயர்கள்னு கவர் ஸ்டோரி எழுதினார் சார்.
மேயர்கள்
இதுக்கு மேலே என்ன சார் நான் சொல்லணும்? நீங்கள் மதுரையை சொல்கிறீங்க, சென்னையில் கமிஷனர்கள் மாறுறாங்க மாறலைங்கிறது அது இன்னொரு வித்தியாசமான விஷயங்க. அதை நாம் இன்னொரு தடவை பேசலாம். ஆகையினால திமுக ஆட்சியில் மேயர்கள் எல்லாம் பொம்மைகளாக இருக்கிறார்கள். பஞ்சாயத்து பிரசிடென்ட் எல்லாம் எக்கச்சக்கமான கோபத்தில் இருக்காங்க, எக்கச்சக்கமான கோபத்தில் இருக்காங்க. அவர்களால் அவர்களுக்கு தேவையான ரெசல்யூஷன் கூட போட முடியல. ரெசல்யூஷனை கூட அரசாங்கம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் போடக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு. அதாவது பஞ்சாயத்தில் வந்து கட்சி கிடையாது, கட்சி இல்லாமல் தான் போராட. ஆனால் நமக்கு தெரியும் யார் திமுக பஞ்சாயத்து பிரசிடென்ட், யார் அதிமுக பஞ்சாயத்து பிரசிடென்ட்லாம் உள்ளூரில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். அது வேணால் நகர் பஞ்சாயத்தில் பேரூராட்சியில் வேறையாக இருக்கலாம், இதுலையாக இருக்கலாம்.
மாறி.
பஞ்சாயத்து பிரசிடென்ட் கூட இன்றைக்கி சுயமாக வேலை பார்க்க முடியவில்லை என்பதுதான் திமுகவினுடைய அரசாங்கம். இதை விட மோசமான ஒரு அரசாங்கம் இருக்க முடியாது. அவ்வளவு பேர் கெட்டு போயிருக்கு. இதையெல்லாம் மாற்றுவதற்காகத்தான் அப்படியே மத்திய அரசு மேலே எல்லா பொய்யையும் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு அது புரியும். இப்போது அதிமுக வேறு அதிமுக வேறு இதெல்லாம் கள்ள மௌனம் சாதித்து கொண்டிருப்பதால் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியுடைய கிராஃப் எங்கேயோ போயிட்டுருக்கு. அது இந்த தேர்தலில் உண்மையாகும்.